வணக்கம் நண்பர்களே, Kerala lottery 11ஆம் தேதி என்ன கெஸ்ஸிங் வரும் அப்படின்னு நம்ம பார்க்குறதுல இவங்க 4 போர்டில் 3 போர்டு வச்சுருப்பாங்க. அது என்னென்ன போர்டு, அடுத்து அதை வந்து எப்படி நம்ம செக் பண்ணோம்னா, இவங்க கொடுத்துருக்குறது 2 கீழே வந்து 259, மேலே 730 145. சரிங்களா? அந்த நம்பரை இங்கே எழுதியிருக்கேன். இந்த 4 நம்பர்லேருந்து அங்கே என்னென்ன நம்பர் டைரெக்டாக உட்காந்துருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கணும். என்னென்ன நம்பர்லாம் வரலாம் அப்படின்னு பார்க்கும்போது இங்கே 7 இருக்குது, 7 உட்காரலாம் ஒரு வேளை ஏ போர்டில். 4 இருக்குது, பி போர்டில் 4 உட்காரலாம். 5 இருக்குது, சி போர்டில் 5 உட்காரலாம், இல்லைன்னா பி போர்டில் 5 உட்காரலாம். 1 இருக்குது, 1 வந்து ஏ போர்டில் உட்காரலாம். அப்போ வந்து நம்ம கணக்கில் என்ன நம்பர் வரணும், நம்ம எப்படி கால்குலேஷன் எடுக்கணும். இந்த 4 நம்பரில் 3 நம்பர் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி பார்க்கும்போது 755 வரலாம். 154 இந்த நம்பர் 1 4 நம்பர் அப்படியே வைக்க மாட்டாங்க, இருந்தாலும் 745 வரலாம். 155 வரலாம். 755, 745, 155. நம்ம கால்குலேஷனில் என்ன வருது? இத்தனை நம்பர் வந்தாலும் நம்ம வந்து ஒரு நம்பர் மட்டும்தான் ரெக்கமெண்ட் பண்ணுவோம். ஏன்னா நம்ம வந்து ஒரு நாளைக்கு ஒரு டிக்கெட் மட்டும்தான் போடணுங்கிற கான்செப்டில் இருக்கிறோம். அதனால் வந்து இன்றைக்கி நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுற நம்பர் 745. ஏபிசி வந்து 745. அதாவது நம்ம சொல்கிறது என்ன விஷயம்னா, ஒரு நாளைக்கு ஒரு டிக்கெட்டுக்கு மேலே போடக்கூடாது. நம்மளால் 3 டிஜிட் 4 டிஜிட் கண்டுபிடிக்க முடியும். அதனால் தொடர்ந்து இணைந்திருங்கள். ஒரு நாளைக்கு ஒரு டிக்கெட்டுக்கு மேலே போடாதீங்க. நன்றி, வணக்கம்.